விளையாட்டு வீரருக்கு டயட் ரொம்ப முக்கியம். இப்போ எலும்பை பலப்படுத்தக்கூடிய ஒரு டயட்னா என்ன சொல்லலாம்?
மெயினாக நம்ம எலும்புல இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால்சியமும் பாஸ்பரஸும் தான். அது வந்து நம்ம உடம்புல வந்து வைட்டமின் D நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அந்த கால்சியமை எலும்புக்கு கொண்டு போறதுல.
ம்
So vitamin D and calcium சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நம்ம அதிகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எலும்பு அண்ட் தசைகள் ரிலேட்டடான பிரச்சனையை நம்ம அவாய்ட் பண்ணலாம். அது வந்து காமனாக நம்ம எதுலெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய எக்குல இருக்கு, பால் அதிக கால்சியம் எடுத்துக்கலாம். நம்ம இங்க லோக்கல் மார்க்கெட்ல இங்க கிடைக்கக்கூடிய கீரைகள், எல்லா கீரைகள் வகையிலுமே வந்து கால்சியம் கிடைக்குது. மெயினா சொல்ல போகணும்னா முருங்கைக்கீரை, பிரண்டை. இந்த முருங்கைக்கீரையும் பிரண்டையை பத்தி நான் சொல்லியே ஆகணும்.
ம்
நம்ம வந்து முன்னோர்கள் எப்ப இருந்தே பிரண்டையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிசஸ் குவாட்ராங்குலரிஸ்ன்றது அதனுடைய பொட்டானிக்கல் நேம்.
ம்
ஒரு இன்டர்நேஷனல் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிலேயே வந்து பாத்தீங்கன்னா லீடிங் போன் சப்போர்ட்டிங் மெடிசன்னா இப்போ இந்த சிசஸ் குவாட்ராங்குலரிஸ் தான். ஸோ பிரண்டையை தான் வந்து அவங்க டேப்லெட்டா வந்து இப்போ வித்துட்டு இருக்காங்க. அதை தான் வந்து டாக்டரும் பிரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ
ஸோ நம்ம அந்த அளவுக்கு போகாம இந்த மாதிரி நம்மளுக்கு நம்ம இங்க லோக்கல்ல கிடைக்கக்கூடிய ஒரு முருங்கைக்கீரை, பிரண்டை, ராகி இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கால்சியம் அதிகமா நிறைஞ்ச உணவுங்க. இதை தவிர நம்ம என்னத்தை தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம் மெட்டபாலிசத்தை ரொம்ப அதிகமா பாதிப்பு அடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரை பண்ண பொருள்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கால்சியமோட செயல்பாட்டை குறைக்கும். அது ஏன் குறைக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாகும் போது இதனுடைய பாதிப்புகள் அதிகமாக ஆரம்பிக்கும். நம்ம ஃப்ரை பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நார்மலா நமக்கு பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் தான் அதிகமாகணும். மீன்லாம் சாப்பிடும்போது இந்த பாலி அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ன்றது ரொம்ப அதிகமாகும். ஃப்ரை பண்ணக்கூடிய பொருள்கள்லாம் சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த பாலி அன்சாச்சுரேட்டட் வந்து வெறும் சேச்சுரேட்டடாவோ இல்ல டிரான்ஸ் சேச்சுரேட்டடாவோ, புரியுற மாதிரி சொல்லணும்னா கெட்ட கொழுப்பு அதிகமாயிட்டு உடம்புல நல்ல கொழுப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிருது. கொழுப்பு அப்படின்றது வந்து உடம்புல ஒரு மிக முக்கியமான ஒண்ணு. எலும்பு எப்படி ஒரு மிக முக்கியமோ கொழுப்புனா கெட்டது அப்படின்லாம் கிடையவே கிடையாது.
ம்
கொழுப்புன்றது மிக முக்கியமான ஒண்ணு. அதாவது இப்போ ஒரு மேரத்தான்லாம் ஓடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்புல வந்து தசைகள் அதுக்கேற்ற மாதிரி கொழுப்பும் இருக்கணும். கொழுப்புல தான் எனர்ஜியும் ஸ்டோர் ஆகிருக்கும். என்னைக்கு வந்து தசை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஓடும்போது எனர்ஜி குறையுதோ அவங்களுக்கு வந்து கொழுப்புல இருந்தா அந்த எனர்ஜி போகும். ஸோ அப்படி வந்து கொழுப்புன்றது ரொம்ப முக்கியம். ஆனா அது வந்து நம்ம கெட்ட கொழுப்பை உடம்புல அதிகம் சேர்த்துக்க கூடாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பு ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். உடம்புல வந்து வெயிட் ஒபிசிட்டி ஆயிடும், தொப்பை வர ஆரம்பிச்சிடும். இப்படி எல்லாம் ஆகும்போது இது வந்து ஒரு விசியஸ் சர்க்கிள் தான். ஒண்ணு வந்துச்சுன்னா இன்னொன்னு வந்து அது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவு பழக்க முறையை வச்சிருக்கும் போது எலும்பை வந்து பலப்படுத்தி நம்ம வச்சுக்கலாம்.
ஃப்ரைட் ஐட்டமே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா இன்னைக்கு முக்கால்வாசி விற்கிறது எல்லாமே ஃப்ரைட் ஐட்டமாக தான் இருக்கு. இப்போ நீங்க சொல்ற விஷயத்தை கேட்டதுக்கு அப்புறமாவது நமது இளைஞர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததா சொல்லுங்க.
அதாவது என்னன்னா இருக்கக்கூடிய நடைமுறையில வந்து முழுக்க முழுக்க நீங்க எதையுமே தவிர்க்க முடியாது. மாசத்துல ஒரு நாள் இல்ல வந்து ஏதாவது ரெண்டு மாசத்துல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது நான் அதை சாப்பிட்றேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
ம்.
உங்களுடைய டெய்லி ஹேபிட்ல அதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் அது வந்து உங்களுடைய பாடியை டோட்டலா கொலாப்ஸ் பண்ணும். நீங்க ஒரு நாள் நல்ல ஃபுட் எடுத்துட்டா நீங்க சூப்பர் ஹீரோவும் ஆக முடியாது. ஒரு நாள் அக்கேஷனலா நீங்க ஏதாவது ஒன்று சாப்பிட்டீங்கன்னா உங்க பாடி வந்து அதை காம்பன்சேட் பண்ற அளவுக்கு தான் கடவுள் நமக்கு அமைச்சிருக்காரு. அதனால வந்து ஏதோ ஒரு நாள் கூட நான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னன்னா சி நீங்க வந்து அதை எடுத்துக்கலாம், பட் நீங்க டெய்லியும் வந்து அதை ஃப்ரைட் சிக்கன் தான் சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.